அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். வரலீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நபியம் வரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா வநஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அமா. கால ரப்பி லிம ஹஷர்தனி அஅமா வகது குன்து பஸீரா. வகால النبي صلى الله عليه وآله وسلم வகுர் ரப்பி ஃபிர் வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம அன்ஃபஅனி பிமா அல்லம்தனி வஅல்லிம்னி மா யன்ஃபஉனி வர்சுக்னி இல்மன் யன்ஃபஉனி வஸித்னி இல்மா. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் வஅஊது பில்லாஹி மின் ஹாலி அஹ்லின் நார். அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். சர்வ புகழும் சக்தி வாய்ந்த தனித்தவனாகிய ரப்புல் இஸ்ஸா அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுக்கே. காயிமும் பின் நஃப்ஸ் தாயிமும் பின் நஃப்ஸ், தன்னைத்தான் அதிகாரத்தோடு நிலைநாட்டிய ஹக்குல் ஆலமீன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் அருள் முழு சமூக மக்கள் மீதும் அல்லாஹ் பரவச் செய்து கிடைக்கச் செய்வதுடன் என் உயிருக்கு மேலான அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் கிடைக்க அருள் பாலிப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, நம்மை அல்லாஹ் இஸ்லாத்திலே ஆக்கியமைக்காக நாம் காலம் முழுவதும் ஒரு காலில் நின்று ச நன்றி செய்தாலும் கூட, அவனுக்கு சுக்குர் செய்தாலும் கூட பரிபூர்ணமான நன்றியை நம்மால் நிறைவேற்ற முடியாது. அல்லாஹ்வின் தனிப்பெரும் கிருபையும் ரஹ்மத்தும் நம்மின் மீது சொரிந்திருப்பதன் காரணமாகத்தான் அல்லாஹ் என் உயிருக்கும் மேலான அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை நமக்கு வழிகாட்டியாக நேர்மையான வெற்றி பாதைகளின் பக்கம் கொண்டு செலுத்தி ஷஃபாத்தின் அருளுக்குரியவர்களாக நம்மை அல்லாஹ் தேர்ந்தெடுக்க வைத்திருக்கின்றார். அல்லாஹுடைய படைப்பினங்களில் இந்த மனித படைப்பு உன்னதமான ஒரு படைப்பு. இந்த மனிதனுக்காக அல்லாஹ் சிறு சில கடமைகளை கடமையாக ஆக்கியிருக்கான். உடல் உறுப்பின் கடமை, உள்ளத்தின் கடமை, நாவின் கடமை, கண்களின் கடமை, ஒட்டுமொத்த சரீரத்தின் ஹலால் ஹராமை பேணி நடக்கும் கடமை. இவ்வாறாக பல்வேறான விளக்கங்களோடு திட்டங்களோடு அல்லாஹ் அவ்வப்போது சில நிலைகளை ஷரியத் என்னும் அமைப்பை கொண்டு மிக கடுமையாக மனிதர்களுக்கு நிரந்தர நல் பதவிகளை வழங்குவதற்காக கடமைகளை கடமையாக ஆக்கியிருக்கின்றார். இந்த கடமைகளிலே மிக உயர்வாக மேலானதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஐம்பெரும் கடமைகளை கடமையாக்கியிருக்கான்.
புனியல் இஸ்லாம் அலா ஹம்ஷின் ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் வ இகாமி ஸலா வ ஈதா இஸ்ஸகா வ ஷஹ்ரு ரமலான் மனிஸ்ததா இலைஹி சபீலா. இந்த ஐம்பெரும் கடமைகளை அல்லாஹ் கடமையாக்கி மூன்றை ஒட்டுமொத்த மக்களுக்கு அல்லாஹ் கடமையாக வாலின்றியாக கடைபிடிக்கும்படி வலியுறுத்தி இரண்டை வசதி உடையோர்களுக்கும் ஒன்றை உடல் நலம் பொருள் அனைத்தும் நலன் நல வாரியத்துடன் வாழக்கூடிய மக்களுக்கு கடமையாக ஆக்கியிருக்கான். மூன்று கடமை ஒட்டுமொத்தமாக, இரண்டு கடமை வசதி உடையவர்களுக்கு, குறிப்பாக அந்த இரண்டில் ஒரு கடமை உடல் சுகாதாரம் பொருள், அவன் ஹஜ்ஜுக்கு போய் திரும்பி வரும் வரை அவனுடைய உடம்பு சரியான முறையில் இயங்கக்கூடியதாக இருக்கக்கூடிய நிலை. இந்த ஐந்து கடமைகளை மனிதர்களுக்கெல்லாம் கடமையாக ஆக்கியிருக்கான். இந்த கடமைகளில் மிக பிரதானமான கடமை ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். இரண்டாவது கடமை தொழுகை. இப்போ இந்த தொழுகை பற்றி அல்லாஹ் மனிதர்களுக்கு உடல் சம்பந்தமான நிலைகளில் உயிருக்கும் அவனுடைய உடலுக்கும் நஃப்ஸுக்கும் மூன்றுக்கும் பொதுவானதாக இந்த கடமையாக அல்லாஹ் அவனுக்கு கடமையாக ஆக்கியிருக்கான். அதாவது நாவால் மொழிதல், உள்ளத்தால் எரித்துதல், ஜடலத்தால் செயலாற்றுதல். மன உறுதியோடு இஸ்திகாமத்தாக அவன் மார்க்க கருவூலங்களில் கடைபிடித்து பிசகாமல் இருத்தல். இதன் அடிப்படையிலே தான் இவனுக்கு பல்வேறான கடமைகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கடமையாக ஆக்கியிருக்கான். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா யதில்லு வலா யஷ்கா. நேர்வழியை பின்பற்றக்கூடியவர்களுக்கு வழிகேடோ கஷ்டங்களோ வராது. நேரான வழி என்பது ஹுதல்லில் முத்தகீன், அவன் முத்தகீனாக இருக்கணும். முத்தகீனுக்கு மூன்று ஷரத்து.
ஒன்று, அவன் இஸ்லாத்தை ஏற்றிருக்க வேண்டும். இரண்டாவது, முஸ்லிமில் கடைபிடிக்கக்கூடிய சரியத்தின் சட்டங்களை சரியாக கடைபிடிக்க வேண்டும். மூன்றாவதாக, மூமினுடைய தரத்தில் பிசகாமல் அவன் அனைத்தையும் கடைபிடித்து பின்பற்றி வாழ வேண்டும். அவ்வாறு வாழுகின்ற காலகட்டத்திலே தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மனிதனுக்கு பிரத்யோகமாக சில கடமைகளை அல்லாஹ் கொடுக்குறான். அது குர்ஆன்லேயே மிக தெளிவாக சொல்கிறான். வமன் ஆரல அன் திக்ரி, என்னை நினைப்பதிலிருந்து, வணங்குவதிலிருந்து, என்னை ஞாபகமூட்டுவதிலிருந்து யார் புறக்கணிப்பார்களோ, ஃபஇன்னலஹு மஈஷத்தன் லன்கா, அவர்களுக்கு இவ்வுலகத்திலே கடுமையான சிரமங்கள், கடுமையான தண்டனைகள், கடுமையான அதாபுகளை நாம் கொடுப்போம். வனஹ்ஷுருஹு, அவர்களை நாம் எழுப்புவோம். யௌமல் கியாமத்தி அஅமா, மறுமையிலே குருடனாக அவனை எழுப்புவோம்ன்றான். இதில் பாருங்க, ரெண்டு சப்ஜெக்ட். இம்மா யஅதி என்னக்கும் மின்னி ஹுதா ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா யலில்லு வலா யஷ்கா. அதில் ரெண்டு சப்ஜெக்ட் சொல்லியிருக்கான். அடுத்து வரக்கூடிய ஆயத்தில் வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா, அல்லாஹுவை, அல்லாஹுடைய திக்ரை, அல்லாஹுவை வணங்குவதை யார் புறக்கணிக்கின்றனரோ, அவனுடைய ஞாபகத்தை யார் புறக்கணிக்கின்றனரோ, ஃபஇன்னலஹு மஈஷத்தன் லன்கா, அதி விரைவான ரொம்ப கஷ்டமான சிரமத்தை கொடுப்பான். வனைஷுருஹு, அவனை அல்லாஹ் கியாமத்து நாளில் யௌமல் கியாமத்தை எழுப்பும்போது ஆமா, இரண்டு நேத்திரங்களும் தெரியாத குருடனாக அல்லாஹ் அவனை ஆக்கிடுவான். இப்போ முந்தி ரெண்டு பிந்தி ரெண்டு. நேர்வழி உள்ளவருக்கு, நேர்வழியை பின்பற்றக்கூடியவருக்கு சிரமமோ வழிகேடோ வராதுன்ட்டான். அதே நேரத்தில் யார் அல்லாஹ்வுடைய திக்ரை ஞாபகத்தை புறக்கணித்தாரோ அவருக்கு கடுமையான சிரமங்களையும் எழுப்பும்போது கபரிலே அவர்களை குருடர்களாக எழுப்புவான்ல. நல்லா சிந்திச்சு பாருங்க. மனிதனுக்கு எத்தனை பெரும் விரிவான நிலைகளை கொடுத்த அல்லாஹ் இங்கு இழுத்து பிடிப்பதற்குரிய காரணங்கள் என்ன? அப்போ இவன் கேட்குறான், மனிதன், கால ரப்பி, என்னுடைய ரட்சகா, லிமஹஷர்த்தனே ஆமா, இங்கே அல்லாண்டுன்னு சொல்லலை, ரப்பி ரஹ்மானே கரீமேன்று சொல்லலை, கால ரப்பி என்னை போஷிப்பவனே, லிமஹஷர்த்தனி ஆமா, நான் உலகத்தில் இரண்டு நேத்திரம் பார்வை உடையவனாக இருந்தேனே, இப்போ நீ ஏண்டாப்பா எனக்கு ரெண்டு கண்ணையும் குருடாக்கிட்டே என்று இவன் அல்லாட்ட கேட்பான். அப்போ அல்லாஹ் பதில் சொல்கிறான், வகது குந்து பசீரா, நான் பார்வை உடையவனாக இருந்தேனே, ரெண்டு நேத்திரங்களும் எனக்கு குருடனாக நீ ஆக்கிவிட்டாயே என்று கேட்கும்போது அல்லாஹ் பதில் சொல்கிறான், கதாலிக்க அத்தத்துக்க ஆயாத்துனா, நம்முடைய நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு ஈசா ரூஹுல்லா வரை என் உயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் வரை எத்தனை நபிமார்கள் வந்தார்கள். நம்முடைய அத்தாட்சிகள் வந்தது, வேத கிரந்தங்கள் சூஃபுக்கள் வந்தது, குர்ஆன் வந்தது, மாநபி விளக்கம் சொன்னார்கள். ஃபனசீதஹா, அவர்கள் சொல்லும் போதெல்லாம் நீ அதை ஒரு காதில் வாங்கி மறுகாதில் விட்டு விட்டு கடைபிடிக்கவில்லை, மறந்து விட்டாய். கதாலிக்கல் யௌம துன்சா, இன்றைக்கு நான் உன்னைய மறந்துட்டேன்றான்ல. சுபஹான் அல்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, நஊது பில்லா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்பேற்பட்ட விஷயத்தை பற்றி அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு எச்சரிக்கிறான் என்று கூறும்போது, நாம் வேதனைகளிலும் சோதனைகளிலும் அகப்பட்டு விடாமல் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஆற்றலை சரியாக பயன்படுத்தி நல்ல யுக்திகளை மேற்கொண்டு கொண்டு தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த வழிகளிலே நாம் சரியாக நம்மை செலுத்தி கடைபிடித்து அல்லாஹுவை, ரசூலை, அவன் கொடுத்த அந்த ஆயாத்துக்களை, வேத கிரந்தங்களை, விளக்கங்களை, நபிமார்களை, அவன் கொடுத்த அந்த தீனுடைய விளக்கங்களை மறந்து விடாமல் வாழ்வதற்குண்டான ஒரு வாழ்வில் எத்தனிப்பை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுது தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை நினைவாற்றலுடன் நினைவு ஆற்றலுடன் நினைவு கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை தலை சிறந்தவர்களாக ஆக்குவதற்காக வேண்டிய உண்டான வாழ்வை, வாழ்வியலை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். நாம் நல்லோர்களாய் வாழ எல்லோரும் எப்போதும் ஒன்றுபட்டு சத்தியத்தின் கீழ் நமது பாதங்களை பதித்து மாநபி தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்த வெற்றிக்குரிய இன்பகரமான வாழ்வை சந்தோஷத்தோடு சிரமேற்கொண்டு அந்த வாழ்வில் நாம் ஜெயத்தை பெற்று அல்லாஹுடைய சிந்தனையோடு, அவனுடைய திக்கிரோடு, ஃபிக்கரோடு, அவனை வணங்குவதோடு என் உயிருக்கும் மேலான அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய அந்த உண்மையான நல்ல நிலைகளை பின்பற்றி நாம் கபரிலே எழுப்பும்போது மிக ஜெகஜோதி பார்வை உடையவர்களாக அல்லாஹ்வை சந்திக்கும் போது மிக பெரும் நறுமணம் கமலும் நல்ல ஆற்றல் உடைய கண்களாக அல்லாஹ் ரசூலை கண்டுகளிக்க புனித ஹவுலுல் கௌசரை வாங்கி அருந்த அருள் பாக்கியம் பெற்ற அருள் கொடைகளை அல்லாஹ் நமக்கு தந்து நேமத்திற்குரிய வாழ்வை நமக்கு தேர்ந்தெடுத்து நசீபாக ஆக்குவானாக. வாஹிர் தஅவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம அஹ்தினா ஃபீமன் ஹதைத் வஆஃபினா ஃபீமன் ஆஃபைத் வதவல்லனா ஃபீமன் தவல்லைத் வபாரிக் லனா ஃபீமா ஆதைத் ஃபஇன்னக தக்லி வலா யுக்தா அலைக்.